எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் அடங்கும்? இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. இருந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் வாழ்க்கை நிலைப்பதில்லை. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் வாழ்க்கை ஏதுமில்லை. இது ஒரு தத்துவ பாடல்தான். இந்த வாழ்க்கை எங்கே தொடங்கியது, எங்கே முடிவது என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் தாய்க்கு தெரியும். அவள் கருவுற்றிருக்கும் பொழுதே தன் வயிற்றிலே ஏதோ ஒன்று வளர்கிறது என்று தாய்க்கு தெரியும், தந்தைக்கு தெரியாது. அதுபோல ஒருவர் இறக்கும் தருவாயில் இருக்கும் பொழுது அவருக்கும் தெரிந்துவிடும். இதற்கு ஞானமெல்லாம் வேண்டாம். உடல் நோய்வடைந்தாலே, நெளிவடைந்தாலே ஏதோ ஒரு உடலிலே பிரச்சனை, அது புற்றுநோயா அல்லது இரைப்பை நோயா அல்லது மூளையிலே இருக்கக்கூடிய நோயா அல்லது கிட்னி நோயா, எங்கே அந்த நோய் என்று தெரிந்துவிட்டால் அவருடைய வாழ்க்கை நெருங்கிக் கொண்டே வருகிறது என்று பொருள். எனவே இந்த வாழ்க்கை நிலையற்ற வாழ்க்கை. ஆனாலும் எல்லோரும் சொத்து சுகத்தை சேர்த்து வைத்து அவர் இன்பமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். அதில் தவறில்லை. அடுத்த சந்ததியினருக்கு, அதுக்கும் அடுத்த சந்ததியினருக்கு இவர்கள் பணத்தை சேமித்து வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இறந்து போகும் பொழுது எதையும் அவர்கள் எடுத்து போக போவதில்லை. இதுதான் வாழ்க்கையின் தத்துவம். இந்த வாழ்க்கை எங்கே தொடங்கும், எங்கே முடியும், நீ என்னத்தை சாதித்தாய் என்றால் பல விஞ்ஞானிகள் சாதித்துள்ளார்கள். நீ என்ன சாதித்தாய்? சோத்தை தின்றாய், ம் வேலை பார்த்தாய், நன்றாக உறங்கினாய், நீ என்ன சாதித்தாய்? அப்படி பார்க்கும் பொழுது சிலர் மட்டுமே நாம் குறிப்பிடும் வகையில் இருக்கிறார்கள். எல்லோரும் அப்படி செய்ய முடியும், முடியாது என்று இல்லை. இப்பொழுது பலர் புத்தகம் எழுதுகிறார்கள், அவருடைய பயண அனுபவத்தை எழுதுகிறார்கள், கவிதைகளை எழுதுகிறார். நண்பர் ஒருவர் கவிதை, சேது சுப்பிரமணியன் என்பவர் கவிதை எழுதியுள்ளார். ஒரு அரங்கேற்றம் அவர் நடக்கிறது, அதுவும் பெரம்பூரில்தான். அது ஒரு அழைப்பை பார்த்தேன். நான் செல்வேன், பார்ப்பேன். எனக்கும் இந்த சித்தர்கள் பற்றிய ஒரு பாடல்களை எழுதி வருகிறேன். சித்தர்கள் சித்தர்கள் எல்லாம் அவர்கள் வாழ்க்கை முறைகளை பற்றித்தான் சொல்வார்கள், கடவுள் பற்றி அவர்கள் சொல்ல மாட்டார்கள். அப்படி அந்த வகையில்தான் நானும் சித்தர்களை பற்றி பல பாடல்களை எழுதியுள்ளேன். எப்படி இந்த நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் என்று சொல்லுகிறோமே, அதுவும் ஒரு சித்தர்கள் அவர்கள் எடுத்த பாடலில் இருந்து தான் இவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். எப்பொழுது நாம் நினைப்பதெல்லாம் நடக்கும்? நடக்காது. சில நேரம் நடக்கும். எப்பொழுது நடக்கும்? முயற்சி செய்தால், தொடர்ந்து முயற்சி செய்தால் நடக்கும். இல்லை என்றால் அதுவும் நடக்காது. முயற்சி திருவினையாக்கும் என்பது ஒரு வாய்மொழி. அதை யாரெல்லாம் கடைப்பிடிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எனவே நாம் எதை சாதிக்க முடியுமோ அதை நினைக்க வேண்டும். அதற்காக உழைக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். நிச்சயமாக நாம் அதை வெற்றி அடைய முடியும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். தற்பொழுது நான் இருக்கும் இடம் இந்த ஜவஹர் நகர் ஒன்றாவது சர்க்குலர் சாலை. இதுதான். நடைப்பயிற்சிக்காக வந்தேன். இந்த இடம் வந்துவிட்டு திரும்பி செல்ல வேண்டும். அதுதான்.